அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நாம் இன்னைக்கு இந்த பதிவில் சனி பகவான் ராசி அதிபதியாக கொண்ட கும்பராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தின் கிரக நிலைகள் மூலம் உங்களோட வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய சாதகமான பலன்கள் என்ன, பாதகமான பலன்கள் என்ன, என்ன செஞ்சீங்கன்னா இந்த பாதகமான பலனிலிருந்து நீங்கள் தவிர்க்க முடியும், தப்பிக்க என்ன செய்யணும், இது பற்றின முழுமையான தகவலையுமே உங்களுக்காக இந்த பதிவில் நாங்கள் சொல்லியிருக்கோம். இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமையும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கும்பராசியில் அவிட்டம், சதயம், புரட்டாதி அப்படின்னு 3 நட்சத்திரங்கள் அடங்கியிருக்கு. இந்த 3 நட்சத்திரக்காரங்களுமே உங்களோட வாழ்க்கையில் வரக்கூடிய இன்னல்கள் தீர சனிக்கிழமையில் சனீஸ்வர பகவானோட வழிபாடு நல்ல ஒரு முன்னேற்றத்தை உண்டாக்கி கொடுக்கும். சனிக்கிழமையில் சனீஸ்வர பகவானுக்கு எள் தீபம் ஏற்றி வழிபட்டு வருவதன் மூலம் உங்களோட வாழ்க்கையில் வரக்கூடிய கஷ்டங்கள் அனைத்தும் தீரும். அது மட்டும் இல்லாமல் காகத்திற்கு நீங்கள் உணவு உண்பதற்கு முன்னாடி சிறிதளவு சாதம் எடுத்து வச்சுட்டு நீங்கள் சாப்பிட்றது நல்ல ஒரு முன்னேற்றத்தை உங்களோட வாழ்க்கையில் கொடுக்கும். காரிய தடைகள் விலகி நல்ல ஒரு செல்வ நிலை மேலோங்க சனீஸ்வர பகவான் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார். உங்களுக்கு சனீஸ்வர பகவான் பிடிக்கும் என்றாலும் இந்த வீடியோ பதிவின் கமெண்ட்ல ஓம் சனீஸ்வர பகவானுக்கு போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை 3 முறை பதிவிடவும் செய்யுங்க. இறைவனின் அருளால் உங்களோட வாழ்க்கையில ஏற்படக்கூடிய காரிய தடைகள் அனைத்தும் நீங்கி நல்ல ஒரு செல்வ நிலை மேலோங்க வாழ்த்துக்களையும் இறைவனிடம் பிரார்த்தனையும் எல்லோரும் செஞ்சுக்கலாம். இந்த ராசியில பிறந்தவங்க எப்பொழுதுமே எல்லா சக்திகளும் நிறைஞ்ச ஆலயத்திற்கு சென்று வழிபடுவதால் உங்களோட வாழ்க்கையில நல்ல ஒரு முன்னேற்றத்தை உங்களால காண முடியும். இந்த ராசிக்காரங்க எப்பொழுதுமே மற்றவங்களுக்கு உதவி செய்யறதுல எந்த ஒரு தயக்கமுமே காட்ட மாட்டாங்க. சனி பகவானால் ஆளக்கூடிய ஒரு ராசி அப்படிங்கிறதுனால சனி பகவான் எப்பவுமே நீதி தேவனா இருப்பார். நம்ம என்ன கர்ம வினைகள் செய்கிறோமோ அதற்கேற்ற பலனை கொடுக்கக்கூடியவங்க. அது போலதான் இந்த கும்பராசியை சேர்ந்தவங்களுமே உங்களோட வாழ்க்கையில உங்களுக்கு ஒருத்தங்க என்ன பண்றாங்க அப்படிங்கிறத அதற்கேற்ற பலனை தரக்கூடியவங்களா இருப்பீங்க. நன்மை செஞ்சால் அவங்களுக்கு பல மடங்கு நன்மை செய்வீங்க. ஆனால் தீமை செஞ்சவங்களை உங்களோட வாழ்க்கையிலிருந்து வெறுத்து ஒதுக்கிடுவீங்க. அவங்க தான் அவங்களோட மனசு அவ்வளோதான் அப்படிங்கிறத புரிஞ்சுட்டு செயல்படக்கூடியவங்களா இருப்பீங்க. அதற்காக பழி வாங்கணும், அவங்கள திட்டணும், இந்த ஒரு மனது மட்டும் உங்களுக்கு எப்பொழுதுமே வராது. இந்த ஒரு விஷயம் தாங்க மற்ற ராசிக்காரங்கிட்ட இருந்து உங்களை ரொம்பவும் தனிமையப்படுத்தி ஒரு தனித்துவமான குணத்தையே காட்டுது. கும்ப ராசிக்கு அதிபதியா சனி பகவான் இருக்கிறதுனால இந்த கும்பராசிக்காரங்க எப்பொழுதுமே மன தைரியம் நிறைஞ்சவங்களா இருப்பீங்க. இந்த ராசிக்காரங்க ஒரு விஷயத்தை சாதிக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டிங்கன்னா அதை யாராலையுமே தடுக்க முடியாது. உங்களோட லட்சியம் என்னவோ அதை அடைஞ்ச பிறகுதான் உங்களோட மனம் அப்படிங்கிறது நிம்மதி காணும். அதை யாராலையுமே எப்பேற்பட்டவங்க வந்தாலுமே தடுக்க முடியாது. லட்சியத்தை நிறைவேற்ற கடினமாக உழைப்பதற்கு அஞ்சாத நபர்களாக நீங்கள் இருப்பீங்க.
தடைகள் உங்களோட மன உறுதியை குலைக்க முடியாது. தாராள மனப்பான்மை கொண்ட கும்பராசி அன்பர்களுக்கு நிறைய நண்பர்கள் இருப்பாங்க. உங்களோட தனித்துவமான குணத்தாலேயே நீங்க சமுதாயத்துல ஒரு தனி முத்திரை பதித்து செயலாற்றக்கூடிய நபர்களா இருப்பீங்க. இவ்வளவு சிறப்பான குணம் படைத்த உங்களுக்கு இந்த மாதத்தின் கிரக நிலைகள் மூலம் ஏற்படும் மாற்றங்கள் என்ன? நீங்க எந்த மாதிரியான தொழிலில் ஈடுபட்டால் நல்ல லாபத்தை பெற முடியும்? இந்த மாதம் பண வரத்து எப்படி இருக்கும்? செல்வ நிலை மேலவங்க என்ன பண்ணும்? எந்த விஷயத்துல நீங்க ரொம்பவும் கவனமா இருக்கணும்? தொழில் வளர்ச்சிக்காகவும் வேலை, திருமணம் இது மாதிரியான அனைத்து விஷயங்களுமே என்ன மாதிரியான பலனை கொடுக்கும் அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். கும்ப ராசிக்கு ஏழரை சனி நடந்துட்டு வருது. சில கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாகவும் அமைஞ்சிருக்கு. சனி பயிற்சி நீடித்தால் கூட சில கிரகங்களின் மாற்றம் உங்களுக்கு சாதகமாக அமைய போகுது. தொழிலில் லாபம் ஈட்ட முடியும். பணவரத்து அதிகரிக்கவும் என்ன மாதிரியான விஷயத்துல நீங்க குழப்பமான சூழ்நிலைகளை தவிர்க்கணும், இது பத்தி பார்க்கலாம். கும்பராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் கிரகங்களோட சேர்க்கையும் பயிற்சியும் இதோட அடிப்படைகளை பார்த்தா கடந்த சில வாரங்களாகவே நீங்க ரொம்பவும் இறுக்கமான சூழ்நிலையில இருந்திருப்பீங்க. அந்த சூழ்நிலையால நிறைய கஷ்டங்களும் தூக்கம் இல்லாத ஒரு மன நிம்மதி இல்லாத நிலைமையும் இருந்திருக்கும். இந்த மாதத்துல உங்களுக்கு அந்த நிலை எல்லாமே மாறி மகிழ்ச்சியை காணக்கூடிய வாய்ப்பை பெற போறீங்க. திடீர் யோகம், திடீர்னு பெரிய தொகை கிடைக்கிறது, திடீர் அதிர்ஷ்டம் அப்படின்னு எதிர்பாராத பல நன்மைகள் உங்களோட வாழ்க்கையில இந்த மாதம் நடக்கும். சொத்து மற்றும் சகோதரர் விஷயத்துல மட்டும் சில பிரச்சனைகளும் கருத்து வேறுபாடுகளும் வருங்கிறதுனால நீங்க கவனமா இருக்கணும். இந்த மாதம் உங்களுக்கு ஏற்படும் நன்மைகள் என்ன அப்படின்னு பார்த்தா, பணவரவு சீரா இருக்கும், குடும்பத்துல சண்டை சச்சரவுகள் நீங்கி மகிழ்ச்சி அதிகரிக்கும், திருமண வாய்ப்பு கைகூடும், லாபமே இல்லை அப்படிங்கிற நிலை மாறி நல்ல ஒரு வளர்ச்சி காண போகுது உங்களோட தொழில் வியாபாரம் எல்லாமே. வீடு நிலம் வாங்கணும்னு ஆசைப்பட்டவங்களோட கனவு பலிக்கும். உத்தியோகத்துல இது வரைக்கும் இருந்த மந்த நிலை மாறும். உங்களுக்கு குரு வக்ர நிவர்த்தி பயிற்சி நடக்கும் பொழுது மாதத்தின் துவக்கத்திலேயே வக்ர நிவர்த்தி நடக்க போகுது. குரு பகவான் வருமானத்தில் இருந்த சிக்கல்கள் நீங்கி தன லாபம் இந்த பயிற்சியின் மூலம் கிடைக்கும். அதாவது பொருளாதார நிலை அப்படிங்கிறது மேம்பட்டு கையில கொஞ்சம் தாராளமா பணம் புரளும். ஒட்டுமொத்த வருமானம் அதிகரித்து காணப்படும். அதே போல மூத்தவங்களோட உதவி வியாபாரம் செய்கிறவங்களுக்கு பெரிய ஒரு லாபம், பணவரவுல இருந்த தடை இது எல்லாமே நீங்கும். அதன் பிறகு சனி பகவான் ஆட்சி பெற்று இந்த மாதம் சஞ்சாரம் செய்யும் பொழுது புதன் இணைவது உங்களுக்கு அற்புதமான காலத்தை கொடுக்கும். கடன் சுமை வெகுவாக குறைஞ்சு சேமிப்பை தூங்குகலாம். உடல் ஆரோக்கியம் மேம்பட்டு காணப்படும். நாள்பட்ட நோய் தாக்கத்திலிருந்து நீங்க விடுபட்டு காணப்பட போறீங்க. என்ன தனி ராசியிலே இருக்கிறதுனால ஏதோ ஒரு விதமான இனம் புரியாத கவலை மட்டும் அவ்வப்போது உங்களோட மனதில் வரும். எதிர்பார்ப்புகள் நிறைவேறல அப்படிங்கிற ஒரு கவலை இருக்கும்.
இந்த மாதம் முக்கியமான கிரகங்களில் ஒரு கிரகம் எதுன்னு பார்த்தா சுக்கிரன். கும்பராசிக்கு குடும்பஸ்தானத்தில் பணம் வரும் இடத்துல இந்த சுக்கிரன் உச்சம் பெற்று சஞ்சாரம் செய்கிறதும் ராஜயோகத்தை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புல அமைஞ்சிருக்காங்க. எதிர்பாராத இடத்துல எதிர்பாராத நேரத்தில் நீங்கள் செஞ்ச செயலுக்காக மிகப்பெரிய தொகை ஒன்று வரும். வருமானம் ஈட்டுவதற்கு வாய்ப்புகள் இருக்கும். முயற்சி செய்யாமலேயே பணம் வருமான்னு கேட்டால் கட்டாயம் இருக்காது. உங்களோட முயற்சிகள் மூலம் ஒவ்வொரு பலனையுமே நீங்கள் பெற முடியும். புதிய தொழிலில் முதலீடு செய்கிறது அல்லது இருக்கிற தொழிலை விரிவுபடுத்துறது, இது எல்லாமே நல்ல பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும் உங்களுக்கு இந்த மாதம். நீங்கள் என்ன மாதிரியான விஷயத்தில் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தா, சகோதரர்களுக்கு இடையே ஏற்படக்கூடிய வாக்குவாதங்கள் அல்லது கருத்து வேறுபாடுகள், சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நிறைய சிக்கல்களும் இதன் மூலம் கோர்ட்டு வழக்கு செல்லக்கூடிய வாய்ப்புமே இருக்கிறதுனால நீங்கள் இந்த சிக்கல்களை எல்லாமே கவனமாக கையாளணும். எந்த ஒரு விஷயமா இருந்தாலுமே கவனமாகவும் முன்னெச்சரிக்கையாகவும் செயல்படுறது நல்லது. சாணக்கியத்தனத்தால சாதனை புரியக்கூடியவங்க தான் இந்த கும்பராசிக்காரங்க. உங்களுக்கு சூரியன் 12 மற்றும் 1ஆம் இடத்துல இருக்கும் பொழுது வீணான விவகாரங்களில் வீட்டு வாசல்ல வந்து நிற்கிற மாதிரியா இருக்கும். உங்களோட எப்படி சொல்லணும்னா, இந்த மூன்றாம் நபரை பற்றினி யார்கிட்டயாச்சும் இந்த கருத்து சொல்கிறது, அவங்க பற்றின விஷயத்தை பேசுறது, இது எல்லாமே தவிர்க்கணுங்க. உங்களோட பழக்க வழக்கங்கள் எல்லாமே நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும். சந்திரனோட சஞ்சாரம் பொருளாதாரத்தில் முன்னேற்றத்தை கொண்டு வந்து கொடுத்தாலுமே செவ்வாய் 5ஆம் இடத்துல இருக்கும் பொழுது பழைய வாகனத்தால் ஏதாவது ரிப்பேர் ஆகி அதை பழுது பார்க்குற மாதிரியான சூழ்நிலை உண்டாகும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு செலவுகள் அதிகரித்து காணப்படுங்கிறதுனால இந்த வீட்டை புதுப்பிக்கிறது, அப்புறம் அது மட்டும் இல்லாமல் வண்டி வாகனத்தில் செலவு செய்கிறது போன்ற செலவுகள் வரும். நீங்கள் ரொம்பவுமே கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தா, இந்த ஜாமீன் கையெழுத்து போடுறது, மற்றவங்களுக்காக பேசி பணம் வாங்கி கொடுக்கறது, மற்றவங்க கிட்ட இருந்து பணத்தை வாங்கி நீங்கள் வேறவங்களுக்கு கொடுக்கறது, இந்த மாதிரியான விஷயத்தை எல்லாமே நீங்கள் தவிர்க்கணும். போதுமான வரைக்கும் நீங்கள் இந்த ஜாமீன் கையெழுத்து போடுறது கட்டாயம் இந்த மாதம் தவிர்க்கணும். போட்டி பந்தயத்தில் மாணவர்களுக்கு வெற்றி பெறும் வாய்ப்பு இருக்கும். உங்களோட கூட விளையாடுறாங்க இல்லையா, அவங்கக்கிட்ட வீண் வாக்குவாதம் ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. இந்த மாதம் ஆன்லைன் வர்த்தகம் செய்கிறவங்களுக்கு உங்களோட தொழில் சூடுபிடித்து காணப்பட போகுது. தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றமான பலனை நீங்கள் பெற போறீங்க. சுக்கிர பகவான் 2ஆம் வீட்டில் இருக்கிறார். திருமண காரியங்கள் தடையில்லாமல் நிறைவேறும். வெளிவட்டார செல்வாக்கு அதிகரித்து காணப்படும். பெரியவங்களோட சந்திப்பால வியாபாரத்தை விரிவு செய்ய அதற்கேற்ற ஒரு ஊக்குவிப்பு கிடைக்கும். சனி ராசியிலேயே அமர்ந்திருக்கிறதுனால அலைச்சல் அதிகரித்து தாங்க இருக்கும். வெளியூர் பயணத்தில் உடல் சோர்வு உண்டாகலாம். ராகு 2ஆம் இடத்துல இருக்கும் பொழுது எதிர்பாராத வகையில் பண செலவுமே உண்டாகும். அதனால செலவு விஷயத்திலுமே நீங்கள் கவனமாக இருக்கணும். கேது 8ஆம் வீட்டில் இருக்கும் பொழுது கோவில் திருப்பணிக்காக நீங்கள் உதவி செய்யக்கூடிய சூழ்நிலை உண்டாகும். அதுவும் எந்த ஒரு மன கஷ்டமும் இல்லாமல் நீங்கள் அதை உதவுறது ரொம்பவும் நல்லதாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பெரும்பாலான வகையிலையுமே இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் யோகமான பலனை தர வகையில தான் இருக்குது. புதன் மற்றும் சூரியன் சனி பகவானின் அதிபதியான கும்பராசியில சஞ்சாரம் செய்யறது இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு அமைஞ்சிருக்க கிரக நிலைகள் ஒரு வரப்பிரசாதம் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் உங்களோட உத்தியோகத்தில் புதிய ஒரு உச்சத்தை அடைவதற்கு வாய்ப்புகளையும் நீதி நிலைமையும் வலுப்பெற்று கொடுக்கும். உங்களுடைய யோகாதிபதி தனஸ்தானத்தில் இருக்கிறதுனால பண வரவு சீராகவும் அதிகரிச்சும் இருக்கும். உங்களோட குடும்பத்தில் சுப காரியங்கள் செய்வதற்கான வாய்ப்பு இருக்கு. காதல் வாழ்க்கையில அமைதியும் மகிழ்ச்சியும் உண்டாகும். பெரியவங்களோட சொல்படி கேட்டு நடக்கிறது ரொம்பவும் நல்ல பலன்களை கொடுக்கும். மேலும் பண விஷயத்துல கவனமாக இருக்கணும், செலவு விஷயத்துலையுமே கவனமாக இருக்கணும். எல்லா விஷயங்களும் நமக்கு சாதகமாக இருக்குது அப்படின்னு எந்த ஒரு விஷயத்தையுமே அலட்சியமாக மேற்கொள்ளாமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. என்ன கும்பராசி அன்பர்களே, இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் அனைத்து ராசி அன்கார்களுக்குமே இந்த மாதத்தின் கிரக நிலைகளால் ஏற்படும் பலன்கள் என்ன, சாதகமாக என்ன அமைஞ்சிருக்கு, பாதகமாக என்ன அமைஞ்சிருக்கு அப்படிங்கிற முழு விளக்கத்தோட நிறைய வீடியோ பதிவு செஞ்சுருக்கோம். உங்களோட நண்பர்கள் என்ன ராசி அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்குமே அந்த பதிவு ஷேர் செய்ய மறந்துடாதீங்க. தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நண்பர்களே. நன்றி, வணக்கம்.